நியூஸ் ஹண்ட்ரட் சேனல் சப்ஸ்கிரைப் செய்து உடனுக்குடன் செய்தி தெரிந்து கொள்ளுங்கள்.
தமிழகத்தில் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படும் தனியார் பள்ளி பாளையங்கோட்டை பகுதியில் உள்ள ரோஸ்மேரி பள்ளி ஆகும். இப்பள்ளியில் பயின்று வரும் எட்டாம் வகுப்பு மாணவன் பென்சில் தகராறு அருவாளால் உடன்படிக்கும் மாணவர்களால் வெட்டப்பட்டுள்ளார். மேலும் தடுக்க வந்த ஆசிரியையும் வெட்டியுள்ளனர். மாணவனையும் ஆசிரியையும் உடனடியாக தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து மாணவனின் பெற்றோர்களுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் தகவல் கொடுத்துள்ளனர்.
ஸ்கூல்லேருந்து ஒரு மிஸ்ஸு ஃபோன் பண்ணாங்க. இதே மாதிரி உங்கள் பையனை ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம், வாங்க ஸ்கூலுக்கு வாங்க அப்படின்னாங்க. அதனால் ஸ்கூலுக்கு சீக்கிரம் வந்துருங்கன்னு நாங்கள் அவ்வளோதான் சொன்னாங்க இன்ஃபர்மேஷன். மறுபடியும் ஃபர்தராக நான் வந்து ஃபோன் பண்ணி ரெண்டாவது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன். இது ரெண்டு பையனுக்குள்ளே சண்டை, நீங்கள் வந்து என்னென்னு சீக்கிரம் வாங்க ஸ்கூலுக்கு வாங்க, மற்ற தகவல்லாம் ஸ்கூலில் வந்து கேட்டுக்கோங்கன்னாங்க. நாங்கள் ஓடி வந்து ஸ்கூலில் பார்த்தோம். ஸ்கூலில் வந்து பூட்டி இருந்துச்சு. அப்போ வெளியே கேட்கும்போது யாரும் சொல்லலை, சிஎஸ்சி ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னு தான் சொன்னாங்க. நாங்கள் அந்த ஆஸ்பத்திரியில் வந்து கேட்டோம், இதை மாதிரி அருவாள் வெட்டியிருக்கு, ஒரு பையன் அருவாளால் வெட்டிட்டான், அவங்க பையனை தலையில் கையில் காலிலலாம் வெட்டியிருக்கான்.
காவல்துறை விசாரணையில் வெட்டப்பட்ட மாணவன் மற்றும் ஆசிரியர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் பள்ளி மாணவன் புத்தகப் பையில் அரிவாள் எடுத்து வந்துள்ளது தெரிய வந்துள்ளது. மேலும் மாணவர்கள் பென்சில் கொடுக்கல் வாங்கலில் இந்த சம்பவம் நடந்திருக்கலாம். மேலும் மாணவனின் பெற்றோர்களிடம் பள்ளி நிர்வாகத்திடம் விசாரணை மேற்கொண்டு வந்துள்ளதாக நெல்லை உதவி ஆணையர் சுரேஷ் அவர்கள் பத்திரிகை செய்தியாளரிடம் கூறியுள்ளார்.
ட்ரை பண்ணியிருக்காங்க. ட்ரை ட்ரை பண்ணுவோம் அவங்களுக்கு கையில் சின்னதாக ஒரு காயம் ஏற்பட்டு
சார் அருவாள் சார் அருவாள் எப்படி சார் வருது?
பேக்ல மறைச்சு வச்சு பேக்
அருவாள் எப்படி சார் வருது?
அவரோட ஸ்கூல் பேக்கில் மறைச்சி வச்சு எடுத்துட்டு வந்தாங்க.
இல்லை அந்த அளவுக்கு இது மாதிரி ஏதாவது செக்கிங் பண்ணியிருக்காங்களா ஸ்கூலில்? இது மாதிரி ஏன்னா ஏற்கனவே நிறைய இஷ்யூ இருக்கு நெல்லை மாவட்டத்தில்.
சார் தனியார் பள்ளிகள்னாலே செக்கிங் அதிகமாக இருக்கும். முடி வெட்டினா கூட வெளியே விட்டுருக்காங்க. ப்ராப்பராக செக் பண்ணி தானே சார் அனுப்பியிருப்பாங்க பேக் எல்லாமே.
அதை செக் பண்ணி தான் அவர் அனுப்பியிருக்காங்க. ரேண்டம் செக் பண்ணியிருப்பாங்க. பண்ணும்போது ஒரு சிலது இந்த மாதிரி தெரியும். இவங்க வந்து இந்த ஸ்கூல் பேக்குள்ளே அந்த புக்குள்ளே மறைச்சி வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
இல்லை
சார், இப்போ சாப்டர் ஸ்கூல்ல கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல ஒரு பையன் அருவாளை கொண்டு வந்தான். அதுக்கு பிறகு எல்லா ஸ்கூல்லையும் இது இது தொடர்பாக ஒவ்வொரு ஸ்கூல்லையும் அந்த புத்தக பைய தங்களோட ஆய்வு செய்ய சொன்னாங்க. அது மாதிரி இவங்க பண்ணியிருக்காங்களா? அதுக்கான எதுவும் சொல்லியிருக்காங்களா சார்?
அதாவது எல்லா ப்ரைவேட் பள்ளியிலையும் சரி, கவர்மெண்ட் பள்ளியிலும் சரி, திருநெல்வேலி பொறுத்த வரைக்கும் எல்லா பள்ளியிலையும் செக்கிங் நடந்துட்டு இருக்கு. அங்கே ஸ்கூல் ஸ்டாஃப் பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ் நாங்கள் போகும்போது ரேண்டம் செக் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சில இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு. இது என்னன்னு சொல்லி விசாரிச்சோம்.
இல்ல, இது ரெண்டு மாசம் முன்னாடி ஏதாவது ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ஸோ இல்ல பிரின்சிபாலுக்கு எதுவும் தகவல் தெரிஞ்சிருக்கா சார்?
அது விசாரிச்சுட்டு இருக்கோம். அது சம்மந்தமாக என்ன விசாரிச்சு
சார் பையன் ஸ்டேஷனுக்கு அவனா வந்தானா சார்?
சரண்டர் ஆயிருக்காங்க. இனிமேல் விசாரிச்சுட்டு அதுக்கு முடியும்.
இப்போ பையனே டைரக்டா வந்ததான் ஸ்டேஷனுக்கு.
இல்லை, ஸ்டேஷனில் அவங்க வந்து திருநெல்வேலி பையனால நாங்கள் சைல்டு வெல்ஃபேர் கமிட்டியில் ஒப்படைச்சோம்.
சார் அந்த பையனோட பின்னணி சார், அந்த பையனோட பின்னணி ஏதோ சொல்றாங்க, அப்பா குற்ற பின்னணி உள்ள
சார் வெப்பன் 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 என்ன சார்?
இல்லை, அதெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்குங்க.
இருக்கு.
அதெல்லாம் எதுவும் சொல்லுங்க. இப்போ வரைக்கும் அந்த பென்சில் தாங்க பிரச்சனை.
பையில மறைச்சு வச்சு கொண்டாந்து பென்சிலுக்காண்டி தான் பிரச்சனை.
பென்சில் கொடுக்கல வாங்கல, சின்ன அந்த ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு பென்சில் வந்து வாங்கியிருக்கான், வாங்கிட்டு கொடுக்காம பிரச்சனை ஆயிருக்கு. அது ஒரு மாசமே இவங்களுக்குள்ள பேசாமல் வந்திருக்காங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸில் அந்த மாதிரி சின்ன பசங்க சண்டை தான் அந்த மாதிரி பிரச்சனை ஆயிருக்கு.
எந்த இடத்துல காயம் போட்டிருக்கு சார்? எந்த இடத்துல காயம் போட்டிருக்கு?
காயம் எங்க சார் பையனுக்கு?
சின்ன ரெண்டு மூணு பேருக்கு காயப்பட்டிருக்கு. எல்லாம் சின்ன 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 வெட்டு காயங்கள் தான். இப்போ ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லபடியாக இருக்கான் பையன், நல்லா பேசிட்டு இருக்கான்.
இல்ல சார், அவனை ப- அந்த பையனை பிடிச்சிருக்கீங்களா? அந்த அருவாள் கொண்டு வந்த பையன். அவன்கிட்ட எதுவும் விசாரணை எதுவும் இருக்கா சார்? அவன்கிட்ட விசாரிச்சிருக்கீங்களா? வேற ஏதாவது அவர் வேற ஏதாவது தகவல் எதுவும் சொல்றாரா?
அதான் முதல் கட்ட விசாரணை நடந்துட்டு இருக்குங்க.
ஏன்னா பென்சில் சார், பென்சிலுக்காக ஒரு அருவாளை கொண்டு வந்து வெட்டுறதுங்கிறது
இல்ல, பாதிக்கப்பட்ட பையனையும் விசாரிச்சிருக்காங்க. அந்த சம்பவம், அதாவது குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட பையனையும் விசாரிச்சிருக்காங்க. இப்ப முதற்கட்ட விசாரணை தான் தெரிய வருது.
கிளாஸ்
ஆமா, கிளாஸ் ரூம்ல வந்து படிச்சுட்டு இருக்கும்போது
படிச்சுட்டு இருக்கும்போது டீச்சர்ஸ் அப்ப சம்பவத்துல இருந்தாங்களா இல்ல பக்கத்துல
டீச்சரை தடுக்க try- கூட இருந்திருக்காங்க. டீச்சர் தடுக்க ட்ரை பண்ண டீச்சருக்கும் கொஞ்சம் காயம்பட்டிருக்கு.
கூட இருந்தாங்களா, பக்கத்து ரூம்ல இருந்தாங்களா?
கூட இருந்தாங்க.
பையன் ட்ரீட்மெண்ட் ஜிஹெச்சா சார்?
இல்ல, மற்றவர்கள் யாருக்கும் பாதிப்பு இல்லைங்க.
சார், பையன் ட்ரீட்மெண்ட்
இங்க ஜெயராஜ் Private.
private.
ரெண்டு பேருமே டீச்சர்ஸும்
டீச்சரும் அங்கதான் இருக்காங்க, பையன் அங்கே.
ஒன்றும் பெரிய பாதிப்பு எதுவும்.